வணக்கம். சமூகம் டிவியின் இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் பற்றி எரிந்த israel மின் உற்பத்தி நிலையம் போட்டு தாக்கிய ஹவுதிகள் என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. israel ஹவுதிகளுக்கு இடையிலான தாக்குதல் உச்சமடைந்துள்ள நிலையில் செங்கடலில் israel டெல் அவிவ், ஜெருசலேம் போன்ற போர்க்கப்பல்களில் ஹவுதிகள் தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முதலில் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் பென்குரியன் விமான நிலையத்தை குறிவைத்த ஹவுதிகள் பின்னர் ஜெருசலேமில் உள்ள இஸ்ரேலின் மின் உற்பத்தி நிலையத்தை தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் மின் உற்பத்தி நிலையத்தை தாக்கிய ஹவுதிகளின் தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்திருப்பதாக ஹவுதி படைகளின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் மின் உற்பத்தி நிலையம் பாரிய அளவில் தீப்பிடித்து எரிந்ததாக ஹவுதிகள் படை தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக ஹவுதிகள் மீது நடத்தப்படும் வான் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலின் அனைத்து நகரங்களும் குறிவைக்கப்படும் என்றும் ஹவுதிகள் israel மற்றும் அமெரிக்காவிற்கு எச்சரிக்கையும் விடுத்துள்ளார்கள். இதே நேரம் புதுவருடத்திலும் அடங்காத இஸ்ரேலின் தாக்குதல் 17 பேர் பலி என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. புத்தாண்டானது காசாவை மகிழ்ச்சி அல்லது நம்பிக்கையுடன் இல்லாமல் போர் விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் செவிப்பறைகளை உடைக்கும் வெடிச்சத்தங்கள் மூலமாக வந்தடைவதாக கூறப்படுகிறது. இதன்படி இஸ்ரேலின் ஜவாலியா மற்றும் புரேஜ் அகதிகள் முகாம்கள் மீதான தாக்குதல்களில் குறைந்தது 18 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீனியர்களை இஸ்ரேலிய குண்டுகள் மற்றும் கட்டாய இடப்பெயர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் கடுமையான குளிர் காலநிலையும் கூட அவர்களை துன்புறுத்தி வருகிறது. அவர்களில் பலர் ஒழுங்கான கூடாரங்கள் இல்லாமல் இருக்கிறார்கள், குளிர்கால ஆடைகள் இல்லை எனவும், மேலும் அவர்கள் பழமையான வெப்பமூட்டும் வழிமுறைகளை பயன்படுத்துவதன் மூலம் அனைத்தையும் சமாளிக்க முயற்சிக்கின்றனர் என களத்தில் உள்ள செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. அடுத்த செய்தியாக வெளியாக இருக்கக்கூடிய செய்தியை பார்த்தோமாக இருந்தால், இன்றுடன் brics அமைப்பில் இணையும் thailand என்பதாக செய்தி வெளியாக இருக்கிறது. விரிவாக பார்க்கையில் 2025ஆம் ஆண்டின் brics அமைப்பின் உறுப்பினர்கள் நாடுகளில் ஒன்றாக thailand நாடும் இன்று முதல் இணைந்து கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று, அதாவது 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதியில் இருந்து தாய்லாந்தானது brics அமைப்பின் உறுப்பினர் நாடுகளில் ஒன்றாக அங்கீகாரம் பெற்றிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து thailand நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலில், brics அமைப்பின் 2024ஆம் ஆண்டுக்கான தலைமை ஏற்ற russia கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியிட்டுள்ள செய்தியில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இருந்து brics நாடுகளில் உறுப்பினர்களின் பட்டியலில் thailand இணைகிறது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது என thailand அமைச்சகம் தெரிவித்துள்ளது. brics அமைப்பானது நாடுகளுக்கு இடையிலான கூட்டமைப்பை ஏற்படுத்தும் வகையில் 2006ஆம் ஆண்டு russia வால் நிறுவப்பட்டது. இதில் russia, china, இந்தியா, பிரேசில் போன்ற பல நாடுகள் உறுப்பினராக இருந்த நிலையில் 2011ஆம் ஆண்டு அந்நாடுகளுடன் தென்னாப்பிரிக்காவும் இணைந்து வந்தது. சுழற்சி முறையில் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி russia இதன் தலைமையை ஏற்றது. 2024ஆம் ஆண்டு தொடக்கத்தில் எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவை அமைப்பின் உறுப்பினர்களாக அதிகாரப்பூர்வமாக இணைந்து கொண்டன. தற்போது உலகில் உள்ள பெரும் நாடுகள் brics அமைப்பில் இணைவதற்கு விண்ணப்பித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்தும் செய்திகளை பார்க்கையில் சீனாவுடன் taiwan இணைவதை யாராலும் தடுக்க முடியாது என்று சீன அதிபர் புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சீனாவின் 1949ஆம் ஆண்டு உள்நாட்டு போரின் போது taiwan பிரிந்தது. ஆனாலும் சீனா தனது இராணுவ பலத்தின் மூலம் தைவானை அடைவதற்காக தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள் மேற்கொண்டு வருகிறது. இதனிடையே taiwan தங்களுடைய நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதி என சீனா உரிமை கொண்டாடி வருகிறது. இதனால் தாய்லாந்துடன் பல்வேறு நாடுகள் தங்களது தொடர்புகளை வலுப்படுத்தி வருவது சீனாவிற்கு கடும் எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு தாய்லாந்துடன் இணக்கமாக செயல்பட்டு வரும் அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு சீனா எச்சரிக்கை விடுத்து வருகிறது. தொலைக்காட்சி ஒன்றில் பேசிய அந்நாட்டு ஜனாதிபதி புத்தாண்டு வாழ்த்துக்களை மக்களுக்கு தெரிவித்தார். அதன்போது அவர் கூறுகையில், taiwan மற்றும் சீனாவில் வாழும் நாங்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். தைவானுடன் சீனாவை இணைக்கும் செயல்பாட்டினை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என தெரிவித்துள்ளார். இதே நேரம் தென்கொரிய விமான விபத்தின் பின்னர் ஒரே நாளில் விமான பயணத்தை ரத்து செய்த 68,000 பயணிகளால் பரபரப்பு என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தாய்லாந்திலிருந்து பயணிகளை ஏற்றிச் சென்ற விமானம் தென்கொரியாவில் தரையிறங்கும் பொழுது ஏற்பட்ட பழுது காரணமாக வெடித்து சிதறி 179 பயணிகள் மரணமான சம்பவமானது உலக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் இந்த விபத்தை அடுத்து ஒரே நாளில் முன்பதிவு செய்திருந்த சுமார் 68,000 பயணிகள் தங்களது பயணங்களை ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் 33,000 பேர் உள்ளூர் பயணங்களையும் 34,000 பேர் வெளிநாட்டு பயணங்களையும் ரத்து செய்துள்ளதாக ஜேஜு விமான நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை புது தொடக்கமாக அமையும் 2025ஆம் ஆண்டு அன்டோனியோ குட்டரஸ் என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஐநா அவையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் 2025 வருடத்தை ஒரு புதிய தொடக்கமாக மாற்ற அழைப்பு விடுத்துள்ளார். ஐநா அவையின் பொதுச் செயலாளரான குட்டரஸ் வெளியிட்டுள்ள புத்தாண்டு செய்தியிலேயே இதனை தெரிவித்துள்ளார். 2024 வருடம் முழுவதும் போர்கள் மிகப்பெரிய வலியையும் துன்பத்தையும் இடப்பெயர்வையும் ஏற்படுத்தியிருந்தது. அது மாத்திரமின்றி ஏற்றத்தாழ்வுகளும் பிளவுகளும் நிறைந்த ஆண்டாக இருந்தது. இது மக்கள் மத்தியில் பதற்றங்கள் மற்றும் அவநம்பிக்கையையே ஏற்படுத்தியது என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மேலும் குறிப்பிட்டுள்ள அவர், நல்ல மாற்றத்திற்காக குரல் கொடுக்கும் ஆர்வலர்களையும் அதிகம் பாதிக்கப்படும் மக்களுக்கு ஆதரவளிக்க மகத்தான தடைகளை தாண்டி மனிதாபிமான உதவிகளை செய்து வரும் நாயகர்களையும் பாராட்டியுள்ளார். இதேவேளை 2025 என்ன நடக்கப் போகிறது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் அனைத்து மக்களும் மிகவும் அமைதியான, சமமான, நிலையான மற்றும் ஆரோக்கியமான எதிர்காலத்தை உருவாக்க உழைக்கும் அனைவருடனும் நான் நிற்பேன் என உறுதியளித்தார். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து 2025 ஒரு புதிய துவக்கமாக மாற்ற முடியும். இந்த புதிய துவக்கம் என்பது உலக நாடுகளை பிளவுபடுத்துவது அல்ல, அனைத்து நாடுகளையும் ஒன்றிணைக்கும் துவக்கம் என தெரிவித்துள்ளார்.
இறுதியாக சுனிதா வில்லியம்ஸால் 16 முறை விண்வெளியில் கொண்டாடப்படும் புத்தாண்டு விண்வெளி மையம் தெரிவிப்பு என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கடந்த ஜூன் மாதத்தில் விண்வெளி வீரர் பேரி வில்மோருடன் போயிங் ஸ்டார்லிங்க் விண்கலத்தில் விண்வெளிக்கு சென்ற சுனிதா வில்லியம்ஸ் 9 நாட்களில் பூமிக்கு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சில தொழில்நுட்ப கோளாறுகளால் அங்கேயே இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதனால் தற்போது விண்வெளி ஆய்வு நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட குழுவினர் புத்தாண்டை கொண்டாடும் போது அவர்கள் 16 முறை சூரியோதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தை பார்ப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறுகளால் விண்வெளியில் இருக்கும் விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரது குழுவினர் புத்தாண்டில் மட்டும் 16 முறை சூரிய உதயங்களை பார்க்கும் அரிய வாய்ப்புகளை பெற்றுள்ளனர். விண்வெளி மையம் புவியின் சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் போது அவர்கள் சூரிய உதயத்தை காண முடியும் என்று ஆய்வாளர்கள் அறிவித்துள்ளனர். இதேவேளை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்மோர் ஆகியோர் மார்ச் மாதத்தில் பூமிக்கு திரும்பி வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியின் உலகச் செய்திகளின் ஒரே பார்வையானது நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.